அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ESP MRK Astro Tamil நேயர்கள் அனைவரும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள், நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கோம். இப்பொழுது நாம் பார்க்கவிருப்பது சனி வக்கர பயிற்சி பலன்கள் 2024. சனி வக்கர பயிற்சி பலன்கள் 2024. என்ன சனி வக்கரம் என்றால் என்ன என்று உங்களுக்கு ஒரு சந்தேகம் தோணலாம். பெரும்பாலும் சனீஸ்வர பகவான் மற்றும் குரு பகவான் இருவர் மட்டுமே முன்னோக்கி சென்றாலும் பின்னோக்கியும் வருவார் என்பதைத்தான் நாம் உணர்த்தும் வகையிலே இந்த வக்கர பயிற்சி என்று சொல்கிறோம். சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவதற்கு 2.5 ஆண்டுகள் ஆகிறது. குரு பகவான் ஒரு வருடங்கள் ஆகிறது. இந்த சனீஸ்வர பகவான் 2.5 ஆண்டு காலத்திலே 2 முறை வக்கர பயிற்சியும் ஒரு முறை அதிசார பயிற்சியும் பெறுகிறார். வக்கரத்தில் பயிற்சி என்பது இப்பொழுது சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கிறார். கும்பராசியில் இருக்கும் சனீஸ்வர பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்தை நோக்கி நகர்வதற்குத்தான் நாம் இப்பொழுது வக்கர பயிற்சி என்று சொல்கிறோம். இந்த வக்கர பயிற்சி என்பது ஜூன் 29/6/2024 முதல் 15/11, அதாவது 15 நவம்பர் 2024 வரை 139 நாட்களுக்கு இது நடைபெறுகிறது. இந்த 139 நாட்களுக்கு நடைபெறும் பொழுது சனியின் தாக்கம் யோகத்தை தருமா, நன்மையை தருமா, தீமையை தருமா, ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை தரும், 12 ராசிகளுக்கு எவ்வாறு சனீஸ்வர பகவான் நன்மைகளை தரப்போகிறார், எந்தெந்த ராசிக்கு நன்மையை தருவார், எந்தெந்த ராசிக்கு தீமைகளை தருவார் என்பதை பற்றி நாம் இங்கு சொல்லவிருக்கிறோம். அந்த வரிசையிலே ரிஷபராசிக்கு சனீஸ்வர பகவான் வக்கர பயிற்சி அடைவதால் இந்த 139 நாட்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி என்பது சுக்கிரனுடைய வீடு. இந்த ரிஷப ராசிக்கு சனீஸ்வர பகவான் நட்பு கிரகம். பெரும்பாலும் எல்லா வீட்டிற்கும் கெடுதல்களை செய்தாலும் சனீஸ்வர பகவான் ரிஷபம் மற்றும் துலாம் வீடுகளுக்கு பெரும்பாலும் கெடுதல்களை செய்ய மாட்டார் என்பது பொது விதி. அந்த அடிப்படையில் பார்த்தால் அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டார்த்தம சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, சனி திசையாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் தீமைகள் என்பது ரிஷபராசிக்கு குறைவாகத்தான் இருக்கும். காரணம், நட்பு வீடு என்பதற்காக குறைவான தீமைகளை செய்வார். அதற்காக தீமைகளை செய்ய மாட்டார் என்று சொல்ல முடியாது. எல்லா கிரகத்திற்கும் சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில் தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் தருவார். அந்த வரிசையிலே நாம் இப்பொழுது ரிஷபராசிக்கு 139 நாட்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்த்தால், கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்திலே, அதாவது தொழில் ஸ்தானத்திலே கும்ப வீட்டிலே சனீஸ்வர பகவான் சஞ்சரித்து வருகிறார். 11ஆம் வீட்டிலே ராகு பகவான் லாபஸ்தானத்திலே சஞ்சரித்து வருகிறார். 12ஆம் வீட்டிலே தற்பொழுது செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருகிறார். ஆகவே ரிஷப ராசிக்கு ஜென்மத்திலே குரு பகவான் சஞ்சரித்து வருகிறார். 5ஆம் இடத்திலே கேது பகவான் சஞ்சரித்து வருகிறார். இந்த அமைப்புகளை வைத்து இந்த 139 நாட்கள் ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்று நாம் விவாதித்தோமானால், பெரும்பாலும் சனீஸ்வர பகவான் 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருந்த சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு தொழிலை பெரிதாக நடத்தியிருக்க மாட்டார். காரணம், அவர் நன்மைகளை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் சாதகமற்ற சூழ்நிலையில் அமைந்திருப்பதனால் குருவினால் எந்த பலனும் இல்லை என்று தெரிந்தாலும் தனியொரு ஆளாக நின்று போராடி கொண்டிருக்கிற ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொருத்தரும் மன வலிமையோடு போராடி கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்கள் இந்த நேரத்திலே எப்பேற்பட்ட சதிகளையும் சூழ்ச்சிகளையும் முறியடிக்கிற வல்லமை ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற மன வலிமையினை இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தருவார். காரணம், இந்த ரிஷபராசிக்கு சனீஸ்வர பகவான் நட்பு கிரகம் மட்டுமல்ல, தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சலை தரக்கூடிய வகையிலே உங்களுக்கு தர்ம கர்மாதிபதியான யோகத்தினை கொண்டவர் இவர். இந்த உங்களுடைய கர்மாக்கள் அனைத்துமே தீர்க்கப்பட்டு நற்பலன்களுக்கு வழிவகுகின்ற வகையிலே இந்த 139 நாட்கள் மிகவும் சிறப்பாக இருக்கப் போகிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த சனீஸ்வர பகவானின் பார்வையானது மூன்றாம் பார்வையாக ரிஷபராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு பெரும்பாலும் விரயம் என்பது மிகவும் குறையும். விரயம் என்பது அனைத்துமே சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு விரயம் என்பது இல்லாத ஒன்றாக இருக்கும் என்பது இப்பொழுது சனீஸ்வர பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதினால் விரயங்கள் முற்றிலும் தவிர்க்கப்படும், நஷ்டங்கள் தவிர்க்கப்படும், இழப்புகள் தவிர்க்கப்படும். மேலும் சனீஸ்வர பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுக்கு சுகபோகஸ்தானாதிபதி 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடத்தை பார்ப்பதினால் அவ்வப்பொழுது உங்கள் தாயாருக்கு உடல்நலக்குறைவுகள், பெற்றோர்களுக்கு உடல்நலக்குறைவுகள், மூத்தவர்களுக்கு உடல்நலக்குறைவுகள், நோய் நொடிகள் ஏற்படலாம். அதிலே நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. தேவையான மருத்துவ செலவுகளை செய்து கொள்வதற்கு முன்கூட்டியே நீங்கள் திட்டமிடுதலும் பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ளுதலும் மற்றும் மருத்துவ காப்பீடு வகையிலே முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது அவசியம்.
மேலும் அவர் உங்களுக்கு களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்ப்பதனால் அவர் குடும்பத்தில் ஏதேனும் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படுத்தலாம் என்று சனீஸ்வர பகவான் நினைத்தாலும் குரு பகவான் அங்கு பார்வை செலுத்துகிறார். குரு பகவானின் பார்வை விழுவதனால் குரு பகவானின் பார்வை 7ஆம் பார்வை அவருக்கு உங்களுடைய சனீஸ்வர பகவானின் 10ஆம் பார்வையாக விருச்சிகத்தில் விழுவதாலும் குரு பகவானின் பார்வை 7ஆம் பார்வையாக விருச்சிகத்தில் விழுவதாலும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தீர்க்கப்படும். சண்டை சச்சரவுகள் சமாதானமாகிவிடும். உறவினர்கள் உங்களிடத்தில் வலுக்கட்டாயமாக பிரிந்து சென்றவர்கள் வழியே வந்து உங்களுடன் சண்டையிட்டவர்கள் சமாதானமாகி கொள்வார்கள். நண்பர்கள், உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், அண்ணன் தம்பி சகோதரர்கள், குடும்ப வழி உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடுவதற்கு இந்த 139 நாட்கள் ஒரு நல்ல வாய்ப்பினை உருவாக்கி தரும் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய உண்மை. மேலும் உங்களுக்கு ராகு 11ஆம் இடத்தில் இருப்பதினால் லாபஸ்தானத்தில் இருக்கும் ராகு பகவான் குரு பகவான் கொடுக்க முடியாததை 3 மடங்கு ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். எந்த வகையிலே உங்களுக்கு லாபம் வரும், அது பங்குச்சந்தையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே கண்டிப்பாக லாபம் என்பது இன்னும் ஓராண்டுக்கு மிகவும் சிறப்பாக வந்து கொண்டிருக்கும் என்பதை நாம் உறுதிப்பட இங்கு கூற முடியும். இந்த 139 நாட்களுக்கு உங்களுக்கு தொழிலிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஆர்டர்கள் கிடைக்கும். அதன் மூலம் வருமானங்கள் பெருகும், லாபம் பெருகும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சக உறுப்பினர்களும் ஒத்துழைப்பு தருவார்கள். இந்த ரிஷபராசிக்கு நேயர்கள், இந்த படித்து கொண்டிருக்கிற இளைஞர்கள் அவர்கள் படிப்பினில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு இந்த காலகட்டங்கள் மிகவும் உகந்த காலகட்டங்கள். இந்த காதல் செய்து கொண்டிருக்கிற இளைஞர்கள் அவர்களுக்கு திருமணத்தில் முடிவதற்கு எல்லா வாய்ப்புகளும் பெருகி வருகிறது. மேலும் வீடு வாகனம் வாங்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலே வீடு வாகனத்தை வாங்கலாம். வீடு வாகனம் மட்டுமல்ல, நிலம் விற்பனைக்கு செய்ய முயற்சி செய்பவர்கள் நிலம் விற்பனைக்கும் முயற்சி செய்யலாம். வெளிநாடு செல்ல விருப்பவர்கள் வெளிநாடு செல்வதற்கு விசா கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்க செல்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். படிப்பிற்கு செல்பவர்களுக்கு படிப்பிற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். மேலும் பொருள் வரவு உயரும். பொன் பொருள் ஆதாயம் சேர்க்கை ஏற்படும். சேமிப்பு உங்களது வங்கி கணக்கில் உயரும். தொழிலிலே விருத்தி ஏற்படும். பூமி நிலம் சம்பந்தப்பட்ட வகையிலே ஆதாயங்கள் பெருகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இளைஞர்கள் இதுவரை இலக்கை நோக்கி அடைய முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது இலக்கை நோக்கி பயணம் செய்வதற்கு வாய்ப்புகள் தானாக தேடி வரப்போகிறது. எல்லோரும் மன வலிமையுடன் எதிர்நோக்கி காத்திருப்பவர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நீங்கள் இலக்கை நோக்கி அடைவதற்கு ஒரு இனிய பயணம் ஆரம்பமாகிறது. அது 139 நாட்களிலே வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கு அரிய வாய்ப்பினை உருவாக்கி தருகிறது என்று சொன்னால் அதுதான் உண்மை. மேலும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் 139 நாட்கள் என்பது மிகவும் வெற்றி பலன்களையும் வெற்றி பயன்பாட்டிற்கும் இந்த 139 நாட்கள் உதவும். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ரிஷபராசி நேயர்கள் இதுவரைக்கும் இந்த நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள், நண்பர்கள் உறவினர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியில் உங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவையான நன்மைகளையும் உண்மைகளையும் இங்கு கூறப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதை புரிந்து நடந்தால் இந்த 139 நாட்கள் உங்கள் வாழ்வினில் மகத்தான வெற்றிகளை பெறப்போகிறீர்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டியதில்லை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.